அஜித்குமார் படுகொலை வழக்கு மிகவும் உணர்ச்சி பூர்வமான ஒரு வழக்காக, தேசிய அளவில் கவனத்தை ஈர்க்கிற ஒரு வழக்காக மாறியிருக்கிறது. அந்த வழக்கில் தொடர்புடையவர்கள், அதாவது சாட்சியை சாட்சியங்களாக இருக்கக்கூடியவர்கள் அஞ்சும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. நான் சென்றிருந்த போது கூட என்னிடத்தில் இந்த தகவலை பகிர்ந்து கொண்டார்கள். நீங்கள் குறிப்பிட்ட அந்த நபர்களை நான் சந்திக்கவில்லை, காணவில்லை. ஆனால் அங்கிருந்தவர்கள் அஜித்குமார் குடும்பத்திற்கே அச்சுறுத்தல் இருக்கிறது, பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே தமிழ்நாடு அரசு, குறிப்பாக காவல்துறை, அஜித்குமார் குடும்பத்திற்கும் அந்த வழக்கின் சாட்சிகளுக்கும் உடனடியாக பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு ஆயுதம் தாங்கிய போலீசார் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.